ஏய், அவனே ஆடி போயிடுவான், டைம் அவுட் ஆயிடுவான். 10, 9, 8,
5,
4, 3, 2, 1.
ஏய், எக்ஸ்ட்ரா விடுங்கடா. அடிபட்டுச்சுன்னா எனக்கு தெரியாதுப்பா. போடா டேய்.
டேய், ஆச்சு ஓடிச்சா டேய். ஹரியாண்ட என்ன சேர்த்து விடுறேன்டா டேய்.
ஏய், இல்லடா.
நானி சர்றா, என்னடா வெயிட்?
ஏய், ஞானேஷ், Jersey, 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 ஜெர்சியா, Jersey.
ஜஃபல போட டேய், ஜஃபல தட்டுடா டேய்.
டைம் அவுட் ஆயிடுச்சு.
சும்மா யாரும் வர மாட்டேங்க, வந்தா சுத்தி விட்டுரு.
ஒத்தாளா புறாட்டா.
போடா.
ஆமா, யாரும் வெளியே போடா. ஓ, அவுட்டு.
ஏய், அதான் தமிழ் அட்றா தூக்கிட்டு.
புடி போ.
10. வெல்டன்டா. டேய், ஆட்றா. தள்ளுடா, உன் கையில.
நீ தொட்டா வந்துடலாம்.
போ, அப்படியே போடா,
வெல்டனே. அடுத்து புடிச்சிரு, காலை புடிச்சிரு. தமிழ், நீ எதுக்கு சும்மா இருக்க? வந்து புடுறா. ஏய், சும்மா எதுக்கு? காலை ரெண்டு காலையும் புடி, ரெண்டு காலையும் புடி. அத்தையை பிடிச்சாங்களே.
அதே பிடிச்சது முத்தாதானே வந்து சேரணும்.
சூப்பர் இருப்பாடா. ஏய், சோலோ டாக்கிலே டேய்.
அதே மாதிரி முத்தா இருக்கா இந்தாட்டி.
ஏய், ஒதுக்குறான், ஒதுக்குறான். டேய், புடிக்க பாரு. ஏய், நீ அவுட்டு தான். காலை பிடிக்க பாரு. ஆமா தான், பாத்தீங்களா? அவுட்டு தான். ஏய், சும்மா புடி.